உங்க கனவு வேலைக்கான முதல் படி GUVI, skilling everyone everywhere.
இன்னைக்கு +2 முடிவுகள் வந்து வெளியாகிருக்கு. தேர்ச்சி பெற்ற எல்லாருக்கும் வாழ்த்துக்களை சொல்லிக்கலாம். இதுல என்னன்னா, நான் நிறைய பேர்கிட்ட கேட்டேன். நான் எல்லாரும் 80% 90% வாங்கிறாங்க.
ம்.
நம்ம நேயர்களுடைய நிறைய பேர் +2 எழுதியிருந்தாங்க, அவங்களாம் ஷேர் பண்ணியிருந்தாங்க.
ம். ஓகே.
எல்லாருமே படிக்கிற பசங்க ஆயிட்டாங்கப்பா இந்த தலைமுறை.
என்னைய மாரி இருப்பாங்கன்னு நெனைக்கிறேன்.
உங்களே மாதிரியா? நீங்க எவ்வளவு வாங்கினீங்க +2ல?
ஆமா. நான் வந்து அது ஒரு ரெக்கார்ட் சாதனை. அதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்குமே நீங்க.
ரெக்கார்டு. ஓ, 1200 தாண்டி போயிட்டீங்களா?
1300 சொச்சம்னு நெனைக்கிறேன். சரி ஓகே. உண்மையா சொல்லணும்னா 1030 மார்க் வாங்குனேன்னு நெனைக்கிறேன்.
1030.
ம். இதையும் நம்ப மாட்டீங்களா?
நீங்க அரசியல் இது மாத்தி மாத்தி பேசுனீங்க அப்படின்னு நம்புறது. உங்க சர்டிபிகேட் எடுத்துட்டு வாங்க, அப்பதான் நம்புவேன்.
சரி. சரி.
சர்டிபிகேட் எடுத்தால கேஸ் எல்லாம் போட்டுறக்கூடாது.
இல்ல, இல்ல. நான் இல்ல என்ட்ட இருக்கு சர்டிபிகேட்.
25 ரூபா பணம்லாம் அண்ணன்ட்டு இல்ல.
அதனால நான் கேஸ் போட மாட்டேன். நாளைக்கு மார்க் ஷீட் எடுத்துட்டு வரேன். அப்ப பாத்துக்கங்க. சரி நீங்க எவ்வளோ வாங்குனீங்க?
நான் வந்து 10க்கு அப்புறம் +1 +2 படிக்க பயந்துட்டேன்.
ம்.
மேக்ஸ் எல்லாம் பார்த்து, பிசிக்ஸ் எல்லாம் பார்த்து, அதனால டேரக்டா டிப்ளமோ ஜாயின் பண்ணிட்டேன் +2க்கு பயந்து.
ம். ஓ! அப்படியா?
ஆனா வந்து மதிப்பெண்கள் வாழ்க்கையை தீர்மானிப்பது கிடையாது. அதை எல்லாரும் வந்து புரிஞ்சுக்கணும்.
ம்.
கொஞ்சம் வந்து மார்க் கம்மியா எடுத்திருக்கலாம், இல்ல கொஞ்சம் இதுல பின்தங்கி இருக்கலாம். அதனால யாரும் கவலைப்படாதீங்க. வாழ்க்கை நிச்சயம் உங்களோட கையை பிடிச்சி கூட்டிட்டு போகும்.
கண்டிப்பா.
இதெல்லாம் தாண்டி நாங்குநேரியில சின்னத்துறை அப்படிங்கிற மாணவர் நல்லா படிக்கிறாருன்னு தெரிஞ்சதுனாலேயே சக மாணவர்களால் வீடு பூந்து தாக்குதல் நடத்தினாங்க, அவங்க மேலேயும் தங்கச்சி மேலேயுமே.
ம்.
இப்ப அந்த மாணவர் எக்ஸாம்ல 469 மார்க் வாங்கி வெற்றி பெற்றிருக்கார்.
ம்.
அவருக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள் வந்து தெரிவிச்சுக்கலாம்.
கண்டிப்பா. ஏன்னா சாதி ஒடுக்குமுறையால அந்த நாங்குநேரி சம்பவம் தமிழ்நாடு முழுக்க ஒரு தெரிஞ்ச ஒரு சம்பவமா மாறுச்சு.
ம்
சாதி மட்டும் இல்ல, எந்த ஒடுக்குமுறை இருந்தாலும் அதுல இருந்து மீண்டு வர்றதுக்கு கல்வி நிச்சயமா ஒரு ஆயுதமா இருக்கும்னு சின்னதுரை வந்து காட்டியிருக்காரு. அதே மாதிரி எப்பவும் போல மாணவிகள் 3,93,000 பேர் வந்து தேர்ச்சி அடைஞ்சிருக்காங்க. மாணவர்கள் 3.25 லட்சம் பேர் வந்து தேர்ச்சி அடைஞ்சிருக்காங்க.
ம்
ஒரே ஒரு திருநங்கை தான் எழுதுனாங்க, நிவேதா. அவங்களும் வந்து தேர்ச்சி பெற்றிருக்காங்க.
ம்
எல்லாருக்குமே வந்து நம்மள வாழ்த்துக்களை சொல்லிக்கலாம். இன்னொரு பக்கம் என்னன்னா, தமிழ், ஆங்கிலம் இந்த மொழி பாடங்கள்ல எப்பவுமே வந்து சென்டம்லாம் போட மாட்டாங்க.
ம்
இந்த வாட்டி தமிழ்ல 35 பேர் சென்டம் வாங்கியிருக்காங்களாமா, 7 பேர் ஆங்கிலத்துல வாங்கியிருக்காங்களாமா.
ஓகே. ஓ, சிறப்பு.
நம்ம டைம்ல போட்டிருந்தா நான் வாங்கியிருப்பேன்னு நினைக்கிறேன். சரி ஓகே.
நீங்க எவ்வளவு வாங்கினீங்க தமிழ்ல? நாளைக்கு சர்டிபிகேட் எடுத்துட்டு வாங்க, நாளைக்கு நான் பார்த்து டீட்டெயிலாக பேசிடலாம்.
ஐயோ ஞாபகம் இல்லை. சரி ஓகே.
சரி, okay. Welcome to the perfection. நானும் உங்கள் நண்பன் சிபி சக்கரவர்த்தி.
நான் உங்கள் வருண்.
ஓகே, ஷோக்குள்ள போயிடலாம். Welcome to the imperfect show. இந்திய நாடாளுமன்ற தேர்தல் 7 கட்டங்களா நடைபெற்றுக்கிட்டு இருக்கு. 2 கட்டங்கள் முடிவடைஞ்சிருச்சு. 102 தொகுதி முதல் கட்டமாக ஏப்ரல் 19 நடந்தது. அதற்கு பிறகு ஏப்ரல் 26 88 தொகுதிகளுக்கு நடந்தது. நாளைக்கு 13 மாநிலங்கள்ல 94 தொகுதிகள் வந்து நடக்க போகுது. கர்நாடகால ஒரு 14 தொகுதி, குஜராத்ல 26 தொகுதின்னு 25 தொகுதி நடக்குது.
ம்.
ஏன்னா சூரத்துல வந்து போட்டியின்றி தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார் பிஜேபியுடைய வேட்பாளர் முகேஷ்.
முகேஷ். ஆமா.
அதனால அங்க 25 தொகுதி நடக்குது. இந்த மாதிரி 94 தொகுதிகள்.
ம்.
நேத்தோட அந்த தேர்தல் பிரச்சாரம்லாம் ஓஞ்சிருக்கு பல இடங்கள்ல.
ம்.
இல்லைன்னா பிரதமர் மோடி தான் நேற்று யூபியில பிரச்சாரம் பண்றப்ப Congress-உம் இந்தியா கூட்டணியும் முஸ்லீம்களை பகடைக்காயா வச்சு பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அதை இஸ்லாமியர்கள் புரிஞ்சுக்கிட்டாங்க, அவங்களுடைய முழு ஆதரவு எங்களுக்கு தான் இருக்கு அப்படின்லாம் பேசியிருக்காரு.
ம்ஹும். ஓஹோ!
இதெல்லாம் தாண்டி எனக்கும் குழந்தை இல்லை, யோகிக்கும் குழந்தை இல்லை, ஆனா
பொறுப்பும் இல்லைன்னு இருக்காரு போல. அதாவது குடும்ப பொறுப்பு இல்லை அப்படின்ட்டு இருக்காரு.
உங்களுடைய குழந்தைகளுடைய எதிர்காலம் நல்லா இருக்கணும்ட்டு தான் நாங்க வந்து பணியாற்றிட்டு இருக்கிறோம்.
ஆஹா.
இதெல்லாம் தாண்டினா அரச குடும்பத்திலிருந்து வந்தவங்க மட்டும்தான் PM ஆக முடியுங்கிற மாதிரி இருந்தது, அதெல்லாம் நாங்க உடைச்சு ஒரு தேநீர் விற்பவன் பிரதமராக இருக்கேன் அப்படின்ட்டு இருக்காரு.
ம். ஓஹோ!
என்னன்னா இவர் நேரு, இந்திரா காந்தி, ராஜீவ் காந்திக்கு அப்புறம் இவர் வந்து மீன் பண்றாப்ல. நடுவுல வாஜ்பாய் இருந்தாரு, ஐக்கிய குஜரால் வந்து இருந்தாரு, இவரு லால் பகதூர் சாஸ்திரி இருந்தாரு.
ம். இருந்திருக்கலாம். டீ வித்தாங்களா? அதான் மேட்ரு. டீ விக்கிறவன் நான் தான்ப்பா முதல் முறையா ஆயிருக்கேன் அப்படிங்கிற சொல்லியிருக்காரு. ஒரு முன்னுதாரணமா இருந்திருக்காரு உண்மையிலே அந்த விஷயத்துல.
அதான் அரச குடும்பத்திலிருந்து வந்தவங்க தான் ஆயிருக்காருன்னு முன்னாடி சொல்லியிருக்காரு. இப்ப இவங்களாம் அரச குடும்பத்தை சேர்ந்தவங்களா?
நேரு வந்து ஒரு ராஜா மாதிரி வாழ்ந்தாருன்னு தானே அவரே சொல்றாரு.
வாஜ்பாய் அரச குடும்பத்தை சேர்ந்தவரா? அவரோட கட்சியை சேர்ந்தவர் தானே வாஜ்பாய்.
ஆமா, ஆனா அவரையும் அந்த லிஸ்ட்ல சேர்த்துட்டாரு போல. நான் மட்டும்தான் அப்படிங்கிற மாதிரி தான் பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. ஏன்னா மோடி மோடி மோடின்னு தான் எல்லா பக்கமும் பிரச்சாரம் பண்றாங்க. அது மட்டும் இல்லாம அங்க போயிட்டு யூபிக்கு போனவர் அயோத்தியில செகண்ட் டைமா அந்த ராமரை வந்து தரிசிச்சிருக்காரு. ஏன்னா முதல் நாள் ஜனவரி 22 முதல் ஆளா இவர் தான் போய் பார்த்தாரு. இப்போ வந்து திரும்ப பார்த்திருக்காரு.
ம் ம்
ஆசியை வந்து அவர்கிட்ட ராமர்கிட்ட வாங்கிட்டு மக்கள் முன்னாடி வந்து உங்கள்கிட்ட ஆசி வாங்குறதுக்காக நான் வந்திருக்கேன் அப்படிங்கிறதையும் வந்து சொல்லியிருக்காரு.
ம்
ஒரு ரோட் ஷோவும் பண்ணாரு அயோத்தியில. இந்த மாதிரி பண்ணிட்டு ஒரு மாதிரி யூபியே வந்து களை கட்டிட்டு போயிருக்காரு.
ஓகே.
அந்த இடத்த வந்து தேர்தல் திருவிழாவா மாத்திட்டு போயிருக்காரு.
140 கோடி மக்களும் நல்லா இருக்கணும்னு வேண்டிக்கிட்டேன் அப்படின்னாரு.
ம்.
விஸ்வகுரு இவர் உலகம் முழுக்க இருக்க எல்லா மக்களும் நல்லா இருக்கணும்ல வேண்டி இருக்கணும், இந்தியா கூட நல்லா இருக்கணும்ன்றது கூட பாரபட்சமா தானே தெரியுது.
ஆமா, வேண்டியிருக்கணும்.
இதெல்லாம் தாண்டி என்னன்னா மணிப்பூருக்கு போகவே இல்லைங்கிறது ஒரு பெரிய குறையாதான் இருக்கு மணிப்பூர் மக்களுக்கு.
ம்.
நேத்து மணிப்பூர்ல பல்வேறு இடங்கள்லையும் போஸ்டர் ஒட்டப்பட்டிருக்கு.
ம்.
காரணம் என்னன்னா மே 3ஆம் தேதி தான் அந்த வன்முறை வெடிச்சது. போன வருஷம் வெடிச்சது வரைக்கும் ஒரு 250க்கு மேற்பட்டவங்க வந்து இறந்து போயிருக்காங்க இந்த வன்முறையால. இது வரைக்கும் அந்த வன்முறை நின்ற பாடு கிடையாது. தினம் தினம் ஒரு அசம்பாவிதம், ஒரு வன்முறை நடந்துட்டே தான் இருக்கு மணிப்பூர்ல.
ம்.
அந்த போஸ்டர்ல என்ன ஒட்டப்பட்டிருக்குன்னா, காணவில்லை, பெயர் நரேந்திர மோடி, உயரம் 5.6 அடி, மார்பளவு 56 இன்ச்
ம். ஆமா. அதுவும் 5, 6.
அப்படின்னு சொல்லிட்டு கடைசியாக பார்த்த இடம் மணிப்பூர் சட்டமன்ற தேர்தல் அப்படின்லாம் போட்டிருக்காங்க.
ம். ம்.
ஏன்னா போன வருஷம் மே 3க்கு பிறகு இந்த வருஷம் மே 3 வரைக்கும் பிரதமர் மோடி 162 முறை இந்தியா முழுக்க பல்வேறு இடங்களுக்கு பயணம் செஞ்சிருக்காரு. கர்நாடகா 8 முறை, குஜராத் 10 முறை, ஊபி 17 முறை, இந்த மாதிரி எல்லா மாநிலங்களுக்கும் வந்து போயிருக்காரு.
ம்.
ஆனா மணிப்பூருக்கு மட்டும் போகவே இல்லை. வெளிநாடுகளுக்குமே இதுக்கு நடுவுல 14 முறை போயிட்டு வந்திருக்காரு.
ம்ஹும்.
மணிப்பூருக்கு மட்டும் போகவே இல்லைன்னு சொல்லிட்டு அவங்க காணவில்லைன்னு பிரதமருக்கு போஸ்ட் அடிச்சிருக்காங்க. இதுலனா மணிப்பூர் 2 தொகுதினா ஒரு தொகுதியில தான் பிஜேபி போட்டிருக்காங்க, ஒரு தொகுதி கூட்டணி வேற ஒதுக்கிருக்காங்க. அந்த பிரச்சாரத்தோட அங்க போக மாட்டேங்கிறாரு பிரதமர் மோடி.
ஆமா.
இந்த மெய்ட்டி மக்கள் இருக்க பகுதியில மட்டும் பிஜேபி கொடுத்துருக்காங்க. ஆனா வந்து அங்க பிரச்சாரத்துக்கு போகல, அவர் போக முடியாத ஒரு சூழல். ஏன்னா போனா இங்க போஸ்டர்லேயே இப்படி கேள்வி கேட்கறாங்கன்னா நேரா போனா மக்கள் எவ்வளவு கொந்தளிப்பு இருக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்க முடியுது. இன்னொரு பக்கம் ராஜ்நாத் சிங் அவரோட ஸ்டைல்ல எப்பவும் போல பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. அவர் என்ன சொல்றாருன்னா, congress வந்து இந்து முஸ்லீம் பிரிவினையை வந்து கையில எடுத்திருக்காங்க, அதனாலதான் வந்து இப்படிலாம் பேசிட்டு இருக்காங்க, அதை வாக்குக்காக தேர்தலுக்காக பயன்படுத்துறாங்க, நீங்க பார்த்துருந்துக்குங்கிறத அவரும் வந்து சொல்லியிருக்காரு. திரும்பியும் உங்க congress வந்து கண்ணாடியை தூக்கிட்டு வந்து அவர் முன்னாடி காட்டிட்டு இருக்காங்க. இப்படிதான் மாறி மாறி பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காங்க.
என்னப்பா இது?
இதெல்லாம் நாங்க சொல்ல வேண்டிய பாயிண்ட், நீங்க சொல்லிட்டு இருக்கீங்கன்னு congress.
இவங்க சொல்லாததுனால பிஜேபி எடுத்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. எவ்வளவு பாயிண்ட் இருக்கு பாருங்கன்னு சொல்றாங்க மோடி, அமித்ஷா, ராஜ்நாத் சிங் பேச்சுல இருந்து.
ஆமா.
அதை கூட எடுத்து congress கட்சிக்காரங்க பேச மாட்டேங்கிறாங்களே. பாஜகவுடைய பிளான் என்னவா இருக்குன்னா, கர்நாடகால 28 சீட்ல நிறைய வரலாம்னு எதிர்பார்த்தாங்க. ஆனா ரேவண்ணாவுடைய விவகாரத்தினால கர்நாடகால கம்மியாயிடும், அதெல்லாம் நம்ம வெஸ்ட் பெங்கால்ல எடுத்துடலாம்னு சொல்லிட்டு ஒரு பிளான்லாம் போட்டு தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ம். ம்.
ஏன்னா வெஸ்ட் பெங்காலையும் 7 கட்ட தேர்தல் நடக்குது இல்ல, முன் எப்போதும் இல்லாத அளவுக்கு பாஜக இறங்கி அங்க வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்களாம்.
ஆமா.
பல மம்தா என்ன சொல்றாங்கன்னா, பணபலத்தால வதந்தியை தொடர்ந்து பரப்பிக்கிட்டே இருக்காங்க திரிணாமுல் congress மேல.
ம்.
முக்கியமா அந்த சந்தோஷ் காலி விவகாரத்தை அப்படியே திசை திருப்புறாங்க பிஜேபின்னு சொல்லிட்டு குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க.
ஓஹோ! அவங்க அப்படி குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. இன்னொரு பக்கம் ராகுல் வந்து திரும்ப அந்த இடஒதுக்கீடு பத்தி தான் பேசியிருக்காரு. அவர் என்ன சொல்றாருன்னா, இடஒதுக்கீடு வந்து 50% இருக்கு, அதை தாண்டி அதிகரிக்கணும்னு தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஆனா மோடி வந்து என்னைக்காவது நாங்க இடஒதுக்கீடு அதிகரிப்போம்னு எங்கேயாவது பேசியிருக்காரா? பேச மாட்டாரு. ஏன்னா அவர் பறிக்க போறாரு இடஒதுக்கீடை, இதுதான் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி திரும்ப பேசியிருக்காரு. அது வந்து அம்பேத்கரே வந்தாலும் இந்த அரசியலமைப்பையோ இடஒதுக்கீடையோ எதுவுமே மாத்த போறது இல்லைங்கிறத திரும்ப திரும்ப மோடி சொன்னாலும் ராகுலோட பிரச்சாரம் அதை ஒட்டி தான் இருக்குது.
நேத்து வந்து பிஜேபியோடைய கர்நாடகா IT wing அவங்க வந்து ஒரு வீடியோ வந்து வெளியிட்டிருக்காங்க.
ம்.
அதுல அப்படியே மத சார்போட ஒரு பிரச்சாரம் இருக்கு.
ம்.
இதெல்லாம் பார்த்துட்டு எப்படி தேர்தல் ஆணையம் சும்மா இருக்குன்னு தெரியவே கிடையாது.
ஆமா, அது ஒரு பிரிவினையை தூண்டுற, ஒரு வன்முறையை தூண்டுற மாதிரியான ஒரு வீடியோ தான் அது.
ஆமா, இதே இடஒதுக்கீடு சம்பந்தமா தான் கர்நாடகா பிஜேபி ஒரு ட்விட்டு போட்டிருக்காங்க அதுல.
ம்.
சரி, இன்னொன்னு என்னன்னா, ராகுல் காந்தி வந்து எப்பயுமே ஒயிட் டிஷர்ட்ல தான் இருக்காரு. அதுக்கு ஏங்கிற பதில் சொல்லியிருக்காரு.
ம். ம்.
ஒரு வெளிப்படை தன்மை இருக்கும் ஒயிட் டிஷர்ட் வந்து போட்டா. அதே மாதிரி எளிமையின் அடையாளம் வெள்ளைங்கிறதுமே. நான் ஆடையிலலாம் பெரிய ஆர்வம் காட்ட மாட்டேன், இருக்கிற எடுத்து நான் போட்டுப்பேன்.
ஓகே.
எனக்கு வெள்ளை பிடிச்சிருக்கு, அதே மாதிரி எளிமையா இருக்கிறதுனால அதை நான் பயன்படுத்துறேன் அப்படிங்கிறாங்க.
ஓ, ஆனா 41,000 ரூபான்னு சொன்னாங்களே இந்த டிஷர்ட்னு பாஜகல இருந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க.
2G வழக்குடைய தீர்ப்பை மறு ஆய்வு செய்யணும்னு சொல்லிட்டு மத்திய அரசின் சார்பாக உச்சநீதிமன்றத்துல மனு போட்டிருந்தாங்க.
ம்.
அது உச்சநீதிமன்ற பதிவாளர் ரத்து செஞ்சுட்டாங்க. அந்த 2012 கொடுக்கப்பட்ட தீர்ப்புல என்ன இருந்ததுன்னா, ஏல முறையில தான் நடைமுறைப்படுத்தணும், முதல்ல வர்றவங்களுக்கு முன்னுரிமையை நடைமுறைப்படுத்தக்கூடாது, நாங்கள் ரத்து செய்யறோம் அப்படின்ட்டு இருந்தாங்க. இவங்க ஏன் வந்து மறு ஆய்வு செய்யணும்னு போட்டிருந்தாங்கன்னா, ஏல முறையும் வேணாம், சட்டத்தின்படி நிர்வாகத்தின்படி நாங்கள் அனுமதி கொடுக்குறோம், அதை கொஞ்சம் மறு ஆய்வு பண்ண முடியுமான்னு கேட்டிருக்காங்க.
ம். நீங்க யாருக்கு கொடுப்பீங்கன்னு தெரியும்.
ரத்து பண்ணிட்டாங்க. கரெக்டா தான் சொல்லிருக்காங்க, நீங்க வந்து ஏல முறையை தான் பின்பற்றணும்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்ற பதிவாளர் அனுப்பி விட்டுருக்காரு மத்திய அரசை.
ஏன் அவரால் ஏலம் எடுக்க முடியாதா அப்படின்னு வந்து கேட்பாங்க எதிர்கட்சிலாம். பட் இந்த முறை வேணாம்னு நினைக்கிறாங்க போல.
அது என்னன்னா டெல்லியில வேற டெல்லி உயர்நீதிமன்றத்துல 2G வழக்கு நடந்துகிட்டு இருக்கு. அதுல ஆர் ராசாவுடைய பேர், கனிமொழி பேர்லாம் இன்னும் இருக்கு, விசாரணை இன்னும் போய்கிட்டு இருக்கு.
ஆமா.
அதுக்கு இன்னும் முடிவு வரல.
ம்.
அதுக்குள்ள தீர்ப்புல மாத்தம் கொண்டு வரணும்னு மனுவை போட்டிருக்காங்கப்பா.
ஆமா, அந்த ஏல முறையெல்லாம் நமக்கு சரி வராதுங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காங்க. சரி, இன்னொரு பக்கம் வந்து பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காங்க கங்கனா ரணாவத். அவங்க வந்து ஹிமாச்சல்ல மாண்டி தொகுதியில வந்து போட்டிடுறாங்க பாஜக சார்புல.
ம்.
அவங்க பிரச்சாரம் பண்ணும்போது அவங்க கட்சி ஆளையே வந்து திட்டி குவிச்சிருக்காங்க.
ம்.
போக்கிரித்தனம் பண்ணிட்டு இருக்காரு இந்த தேஜஸ்வி சூர்யா, அவர்லாம் மனுஷனா அப்படிங்கிற மாதிரி பேசிட்டாங்க. தேஜஸ்வி சூர்யான்னு நம்ம கட்சியில ஒரு ஆள் இருக்காங்கிறது அவங்களுக்கு தெரியல போல. அவங்க என்ன சொல்ல வந்தாங்கன்னா, இந்த நாசமா போன இளவரசர்கள்லாம் கட்சி நடத்திட்டு இருக்காங்க.
ம்.
ஒருத்தர் வந்து சந்திரன்ல உருளைக்கிழங்கு போடணும்னு பயிரிடணும்னு நினைக்கிறாரு, அவர் தான் ராகுல் காந்தி.
ம்.
இன்னொருத்தர் வந்து இது மீனை வந்து போக்கிரித்தனமா மீனை சுட்டு சாப்பிட்டுட்டு இருக்காரு நவராத்திரியில, அவர் தான் தேஜஸ்வி சூர்யா அப்படின்ட்டு இருக்காரு. அதே மாதிரி சம்பந்தமே இல்லாம பேசிட்டு இருக்காரு அகிலேஷ் யாதவ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
தேஜஸ்வி யாதவ தேஜஸ்வி சூர்யா அப்படின்னு சொல்லி பேசியிருக்காங்க.
அவங்களுக்கு அப்பப்ப ட்விட்டர்ல பாக்குறப்ப மாறி மாறி இருந்திருக்கும், தேஜஸ்வி சூர்யா தேஜஸ்வி யாதவ்ன்ட்டு கன்ஃபியூஸ் ஆயிருப்பாங்க அதுல.
இல்ல ஒருவேளை அப்படி ஆயிருந்தாங்களா, இல்ல வந்து அந்த நவராத்திரி எப்ப அந்த மீன் சாப்பிட்ற வீடியோ அந்த ஒரு மாதிரி ஹெலிகாப்டர்ல இருந்து அந்த ஃபிளைட் இதுல இருந்து தான் பண்ணியிருந்தாங்க. இவர் தேஜஸ்வி சூர்யாவுக்கும் ஃபிளைட்னா ரொம்ப பிடிக்குமே, அந்த எமர்ஜென்சி டோர் சீட்லாம் பக்கத்துல உட்கார பிடிக்குமேன்னு சொல்லி போட்டாங்களா என்னன்னு தெரியல.
பாஜகவுடைய எம்பி பிரிஜ்பூஷன் சரண் சிங்க்கு எதிராக மல்யுத்த வீரர் வீராங்கனைகள் பெரிய அளவுல போராட்டம் பண்ணாங்க. வினேஷ் போகத், சாக்ஷி மாலிக், பஜ்ரங் புனியா உள்ளிட்ட நிறைய பேர் வந்து போராட்டத்துல வந்து கலந்துக்கிட்டாங்க. ஏன்னா இந்த பாஜக எம்பி பிரிஜ்பூஷன் சரண் சிங் வந்து மல்யுத்த கூட்டமைப்பின் தலைவராகவும் இருந்தார்.
ம்.
அவர் இருந்த சமயத்துல பெண்களுக்கு, இளம் பெண்களுக்கு பாலியல் தொந்தரவு கொடுத்தாருங்கிறதான் முக்கியமான குற்றச்சாட்டு. ஒரு 2 மாசம் இந்த போராட்டம் நீடிச்சு இந்தியா முழுவதும் இந்த போராட்டத்துக்கு மல்யுத்த வீரர்களுக்கு வந்து ஆதரவுலாம் வந்து கொடுத்திருந்தாங்க. அவங்க ஜந்தர் மந்தர்ல போராட்டம் பண்ணாங்க. அப்புறம் நாங்க எங்களுடைய பதக்கத்தை எல்லாத்தையும் நாங்க கங்கையில வீச போறோம்னு சொல்லி கங்கையெல்லாம் நோக்கி பேரணியெல்லாம் போனாங்க. ஆனா விவசாயிகளுடைய கோரிக்கை ஏத்துக்கிட்டு வீசாம திரும்பி எல்லாம் வந்தாங்க. இப்ப என்னன்னா பிரான்ஸ் தலைநகர் பாரிஸ்ல வந்து ஜூலை மாசம் ஒலிம்பிக் வந்து நடக்க போகுது. அதுக்கான தகுதி சுற்றுகள் வந்து ஆரம்பிச்சிருக்காங்க.
ம்.
இப்ப மே 9ஆம் தேதி அந்த மல்யுத்த வீரர்களுக்கான தகுதி சுற்று நடைபெறுது. இப்ப என்னன்னா பஜ்ரங் புனியாவை இடைநீக்கம் பண்ணிட்டாங்க.
ம்.
காரணம் வந்து என்னன்னா மார்ச் மாதம் 2வது வாரத்துல அந்த சிறுநீரக மாதிரி பரிசோதனை கொடுக்கணுமா, ஆனா அவர் கொடுக்கலையா, அதனால நாங்க தகுதி நீக்கம் பண்றோம்னு சொல்லிட்டு தகுதி நீக்கம் பண்ணிருக்காங்க.
ம்.
இது வந்து ஒரு அரசியல்னாலதான் தகுதி நீக்கம் செய்யப்பட்டிருக்காருங்கிற குற்றச்சாட்டும் இருக்கு.
ஓகே. ஏன்னா போராட்டத்துல கலந்துக்கிட்டாரு அப்படிங்கறதெல்லாம் சொல்றாங்க.
முன்னெடுத்தாரு, கலந்துகிட்டாரு, கடைசி வரைக்கும் விடாப்பிடியா நின்னாரு,
ம்.
ஆமா.
அப்படின்னு சொல்றாங்க. அவங்க சார்பாகவும் சொல்றாங்க, எதிர்கட்சியின் குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
வைக்கிறாங்க.
ஆனா BJP சார்பா வந்து என்ன சொல்றாங்க, அவரு கலந்துக்கலைங்க, நாங்க என்னங்க பண்றது அப்படிங்கிறாங்க.
ஆனா ஆமா. ஆனா வந்து இப்ப பிஜேபியில இருந்து அவர் பையனுக்கு சீட்டுமே கொடுத்துருக்காங்க. பிரிஜ்பூஷன் சரண் சிங்கோட பையன் கரண் சிங்க்கு. அவர் வந்து என்ன இதை பத்தி நிர்மலா சீதாராமன்ட்ட கேட்டிருக்காங்க, என்ன இந்த மாதிரி ஒரு குற்றவாளிக்கு வந்து நீங்க சீட்டு கொடுத்துருக்கீங்களே அப்படின்னு செய்தியாளர்கள் கேட்கும்போது அவங்க என்ன பதில் சொல்றாங்கன்னா, நிறைய நிறைய கடுமையான குற்றங்கள் செஞ்சவங்களோட பிள்ளைங்களுக்கு சீட் கொடுக்கறது எல்லா கட்சியுமே தான் பண்றாங்க, இது எங்களை நோக்கி ஏன் கேட்குறீங்கிற மாதிரி கேள்வி வச்சுட்டு அவங்க சொல்றாங்க, அவர் வந்து இன்னும் குற்றம் நிரூபிக்கப்படலை, அவர் அதுக்குள்ள நம்மளே அவரை இல்லை ஏன் குற்றவாளின்னு சொல்லணும் அப்படின்லாம் சொல்லி சொல்றாங்க. அதாவது குற்றம் நிரூபிக்கப்படாத வரையும் அவர் குற்றவாளி கிடையாது, அதை பத்தி பேச மாட்டோங்கிற மாதிரி கடந்து போறாங்க. அதே தான் இந்த பக்கம் ஆம் ஆத்மில இருந்து அரவிந்த் கெஜ்ரிவால் மேல குற்றச்சாட்டு தானே இருக்கு எல்லா இடத்துலயும், மோடியில இருந்து எல்லாரும் போய் ஏன் ஊழல்வாதின்னுலாம் பேசுறீங்க, அதுல எங்க குற்றம் நிரூபிச்சீங்கன்னு இவங்களும் கேட்கறாங்க. ஸோ இது மாறி மாறி போய்கிட்டு இருக்குது.
இவ்வளவு பாலியல் செய்தியா வருங்கிறது தெரியல.
ம்.
அடுத்து அப்படி ஒரு செய்தி தான் இந்த பிஜேபி தொடர்பாக வந்துகிட்டே இருக்குல்ல.
ம்.
ஆனா அது பிஜேபி சம்பந்தமா கிடையாது, ஒரு ஆளுநர் சம்பந்தமாக.
ஓ ஆ.
மேற்கு வங்க ஆளுநர் ஆனந்த போஸ் அவர் மேல ஆளுநர் மாளிகையில வேலை செஞ்ச ஒரு பெண்ணே புகார் கொடுத்துருந்தாங்க.
ம்.
அதனால மேற்கு வங்க காவல்துறை ஒரு குழுலாம் அமைச்சு விசாரிக்கணும்னு சொல்லிட்டு ஆளுநர் மாளிகையில வேலை செய்யற ஒரு 3 ஊழியர்களுக்கு நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்காங்க, விசாரணைக்கு ஆஜராகணும்னு சொல்லிட்டு. ஆனா யாரும் ஆஜராகவே கிடையாது.
ம்ஹும்.
நேத்து வந்து ஆனந்த் போஸ் சார்பாக அறிக்கை வந்து வெளியாயிருக்கு, சட்ட பாதுகாப்பு இருக்கும் ஆளுநருக்கு, அதனால இதெல்லாம் புறக்கணிச்சிருங்க, புறந்தள்ளுங்க, அதெல்லாம் தேவையே கிடையாது நமக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு அவரு.
ஓ.
அதே மாதிரி காவல்துறை ஆளுநர் மாளிகைக்குள்ள என்ட்ராகிறதுக்கும் தடையெல்லாம் போட்டிருக்காரு.
ஓஹோ. எல்லாருமே சட்டத்துக்கு உட்பட்டவங்க தானே.
ஆமா, அவரும் அதான் சொல்றாரு, ஆளுநர்களுக்கும் இப்ப அவரை சேவ் பண்றதுக்கு பல சட்டத்திட்டங்கள்லாம் இருக்கான்.
ஆ. ஓ.
இந்திய அரசியலமைப்பின்படி 363 நம்ம மேபி தப்பா சொல்லலாம், அந்த மாதிரிலாம் அந்த அறிக்கையில இருந்திருக்கு.
ம். ஓஹோ, அதெல்லாம் சொல்லிட்டு இருக்காரு. சரி, அடுத்த செய்தியும் வந்து இந்த பாலியல் தொடர்பான செய்தி தான். ஆனா பாஜக இல்ல, பாஜகவோட கூட்டணியில இருக்கிற மதச்சார்பற்ற ஜனதா தளத்தோட தலைவரோட மகன் பிரஜ்வல் ரேவண்ணா.
ஒண்ணு அவங்க சம்மந்தப்படுறாங்க, இல்லாட்டி அவங்க கூட இருக்கவங்க சம்மந்தப்படுறாங்க, அதுதான் அதுல ஒற்றுமையா இருக்கு.
ஆமா, அதுல என்னன்னா பிரஜ்வல் ரேவண்ணா பல நூறு பெண்களுக்கு பாலியல் தொல்லை கொடுத்து அந்த கொடூரம்லாம் பண்ணிட்டு வெளிநாட்டுக்கு தப்பிச்சு போயிருக்காரு. அவரோட அப்பா ரேவண்ணா அவர் மேலேயுமே பாலியல் குற்றச்சாட்டும் இருக்கு. இதுல இந்த புகார் கொடுத்த பெண்கள்ல ஒரு ஆளை கடத்திட்டாங்க அப்படின்னு சொல்லி இன்னொரு புகார் வந்திருக்கு. அந்த புகார்ல தான் இப்ப ரேவண்ணா வந்து கைது பண்ணியிருக்காங்க. தேவகவுடாவோட முன்னாள் பிரதமர் தேவகவுடாவோட வீட்டிலேயே வச்சு கைது பண்ணியிருக்காங்க. ஏதோ நேரமெல்லாம் வேற குறிச்சு ஜோசியர்கிட்ட நேரம்லாம் குறிச்சு வாங்கியிருக்காராம், இந்த நேரத்துல கைதானா நீங்க விடுதலை ஆயிடுவீங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்றாங்க. நம்ம விசாரிக்கும் போது அந்த டைம்ல தேவகவுடா வீட்டுல இருந்து அரெஸ்ட் ஆகி ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீமோட போயிருக்காரு கர்நாடகா போலீஸோட. அவங்க வந்து இப்போ மே 8ஆம் தேதி வரையும் கஸ்டடி வாங்கியிருக்காங்க விசாரிக்கிறதுக்காக. விசாரிக்க போக போக இன்னும் பகீர் உண்மைகள்லாம் வரும். ஏன்னா 10 ஆண்டுகளுக்கு முன்னாடியிலேருந்தே இந்த மாதிரியான கொடூரங்கள்ல இவங்க ஈடுபட்டு இருந்திருக்காங்கலாம் சொல்றாங்க. ஜம்மு காஷ்மீர்ல பூஞ்ச் மாவட்டம், அங்க வந்து விமானப்படை அதிகாரிகள் மேல பயங்கரவாதிகள் தாக்குதல் நடத்தியிருந்தாங்க. அதுல 5 பேர் வந்து படுகாயம் அடைஞ்சாங்க. அதுல ஒரு அதிகாரி விக்கி பஹடே அவர் மட்டும் வந்து உயிரிழந்திருக்காரு. இது ஒரு பெரிய அதிர்வலையை தான் வந்து ஜம்மு காஷ்மீர் முழுக்க ஏற்படுத்தியிருக்கு. ஏன்னா பயங்கரவாதிகள் தாக்குதல்ங்கிறது இப்ப திரும்ப வந்திருக்கா அப்படிங்கிற கேள்வியெல்லாம் வந்திருக்கு. இதுல வந்து உளவுத்துறை, ராணுவம், அங்க ஜம்மு காஷ்மீர் போலீஸ்னு எல்லாரும் சேர்ந்து இந்த இதை வந்து அந்த பயங்கரவாதிகளை கண்டுபிடிக்கிறதுக்கான தேடுதல் வேட்டையில வந்து இறங்கியிருக்காங்க.
ஏன்னா அமித்ஷா என்ன சொன்னாரு, 370 ரத்துக்கு பிறகு அந்த மாதிரி சம்பவமே நடக்கல, நான் கம்மி பண்ணியிருக்கோம் அப்படின்லாம் சொன்னாங்க.
ம்.
பட் இந்த சமயத்துல தேர்தல் நடக்கிற சமயத்துல இது நடந்திருக்கு. பஞ்சாபுடைய முன்னாள் முதல்வர் சரண்ஜித் சிங் சன்னி அவர் என்ன சொல்றாரு, ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல நடந்தது தாக்குதல் அல்ல, தேர்தல் நேரத்து ஸ்டண்ட்டு, ராணுவ வீரர்களுடைய பிணங்களின் மீது இவங்க அரசியல் செய்வாங்க பிஜேபின்னு சொல்லிட்டு நேரடியாவே பகிரங்கமான குற்றச்சாட்டு வச்சு விமர்சனம் பண்ணியிருக்காரு.
ம். ம். ஆமா. ஏன்னா ஏற்கனவே அவங்க கட்சியில இருந்த சத்யபால் மாலிக் ஆளுநரெல்லாம் இருந்தவர் புல்வாமா தாக்குதல்ல பயன்படுத்திக்கிட்டாங்க 2019 தேர்தலில் அப்படின்னு பாஜக மேல குற்றச்சாட்டு வச்சிருந்தாரு. இப்ப இவரும் வந்து இப்படி பேசியிருக்காரு. இதுக்கு வந்து பாஜக இருந்தும் பயங்கரமான எதிர்ப்பு தெரிவிச்சிட்டு இருக்காங்க, மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. இன்னொரு பக்கம் வந்து ஜார்க்கண்ட்ல வந்து அமைச்சர், மாநில அமைச்சர், ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சரா இருக்காரு அலாம்கீர் அலாம்ங்கிறவர். இவர் காங்கிரஸை சேர்ந்தவர். அங்க ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சாவோட கூட்டணியில இருக்கிறதுனால காங்கிரஸ்க்கும் அமைச்சர் பதவிகள்லாம் கொடுத்துருக்காங்க. அதுல ஒருத்தர் தான் அவரு. அவரோட பர்சனல் செக்ரட்டரி சஞ்சீவ் லால், அவரோட சஞ்சீவ் லாலோட உதவியாளர், அவர் வீட்டுல இருந்து 25 கோடி ரூபா பணம் கட்டுக்கட்டா அந்த வீடியோ வெளியாயிருக்கு. பணத்தை வந்து அமலாக்கத்துறை வந்து எடுத்திருக்காங்க. இதை பத்தி அவரு அலாம் வந்து என்ன சொல்றாருன்னா, அவர் வந்து என்னோட பர்சனல் செக்ரட்டரி, அவர் இதுக்கு முன்னாடி நிறைய அமைச்சர்களுக்கு, முன்னாள் அமைச்சர்களுக்கு பர்சனல் செக்ரட்டரியா இருந்திருக்காரு. அவரோட வீட்டுல அவரோட உதவியாளர்கிட்ட இருந்து பணம் எடுத்ததுக்கும் எனக்கும் சம்பந்தம் கிடையாது. இந்த நேரத்துல நம்ம இதை பத்தி விசாரணை அமலாக்கத்துறை தான் சொல்லணும், நான் எதுவும் பேச முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. பட் அந்த பணம் யாரோடது என்னங்கிறது வந்து தெரியணும்.
நெல்லை கிழக்கு மாவட்ட congress தலைவர் ஜெயக்குமார் அவருடைய தோட்டத்துல எரிஞ்ச நிலையில சடலமாக வந்து எடுக்கப்பட்டார். பிரேத பரிசோதனைக்கு பிறகு நேற்று ஒரு குடும்பத்துல ஒப்படைக்கப்பட்டு இறுதி சடங்குலாம் வந்து செஞ்சிருக்காங்க. 2 கடிதம் வந்து வெளியே இருக்கு. முதல் கடிதம் அவரே வந்து காவல்துறை கண்காணிப்பாளருக்கு எழுதப்பட்டதா ஒரு கடிதம்.
ம்.
என் வீட்டை சுத்தி நிறைய மர்ம நபர்கள்லாம் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி கடிதம் வந்து வெளியாச்சு. ஆனா அவர் எழுதுனதானா, எப்ப எழுதுன விசாரணைலாம் போய்கிட்டு இருக்கு. இப்ப இன்னொரு கடிதம் வந்து வெளியாயிருக்கு. அவருடைய மருமகன் ஜபாக் வந்து எழுதியிருக்காரு.
ம்.
அதுல யார் யார் எவ்வளவு பணம் நமக்கு தரணும் அதெல்லாம் வாங்கிருங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கு. அதுல ரூபி மனோகரனுடைய பேர் இருக்கு. 78 லட்சம் ரூபாய் அவர் வந்து கொடுக்கணும். அவர் வந்து எம்எல்ஏ ரூபி மனோகரன்.
Congress MLA. ம்.
ஆமா, அதே மாதிரி தங்கபாலு 11 லட்சம்னு சொல்லிட்டு பெரிய லிஸ்டா போகுது.
ம்.
நிறைய பேர் பணம் கொடுக்கறதெல்லாம் வாங்கிருங்க, என்னுடைய மருமகன் எழுதியிருக்காரு. அதே மாதிரி குடும்பத்தினருக்கும் அதுல குறிப்பிடுறாங்க. என்னோட மனைவி ஜெயந்திக்கு இதை பத்தி எதுவுமே தெரியாது, தெரிஞ்சா ரொம்ப வருத்தப்படுவேன், நான் அவர்கிட்ட எதுவுமே சொன்னதில்லை அப்படிங்கிற மாதிரி வந்து குறிப்பிட்டிருக்காரு. இப்போ விசாரணை போயிட்டு இருக்கு.
ம்.
விசாரணை முடிவுல தான் என்னங்கிறது தெரியும்.
ம்.
ஆனா என்ன, எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அறிக்கையெல்லாம் வந்து விட்டுருக்காரு. தமிழ்நாட்டுல வந்து சட்ட ஒழுங்கு ரொம்ப சீர்கெட்டு வந்து போயிருக்கு, ஒரு மாவட்ட தலைவருக்கே இங்க வந்து ஒரு பாதுகாப்பு இல்லாத சூழல் இருக்கு, மக்களுக்கெல்லாம் எப்படி இருக்குங்கிற மாதிரி அந்த கேள்வி எல்லாம் குறிப்பிட்டிருக்காரு.
ம். ஆமா, சொல்லியிருக்காரு. ரூபி மனோகரனும் விளக்கம் கொடுத்திருக்காரு. எனக்கு அவர் நண்பர், நான் வந்து அவர்கிட்ட குடுக்கல் வாங்கலாம் இல்லைன்னுலாம் சொல்லியிருக்காரு.
இது போக போக விசாரிக்கிறது தான் உண்மையெல்லாம் தெரிய வரும். தமிழ்நாடு முழுக்க வெயில் கொளுத்திக்கிட்டே இருக்கே, எங்கேயாவது ஊட்டி கொடைக்கானல் போகலான்னு எல்லாரும் நினைச்சிட்டு இருந்தாங்க. ஆனா ஊட்டிலே வரலாறு காணாத அளவுக்கு வெயில்லாம் அடிச்சிட்டு இருந்தது.
29 டிகிரியா
ஆமா, அந்த அளவுக்கு வெயில் அடிச்ச உடனே அப்படியும் பரவாயில்ல இங்க இருக்கிறதுக்கு அங்க போலாம்னு நினைச்சப்பதான் இ பாஸ் நடைமுறை வந்து அமல்படுத்தியிருக்காங்க. நாளையில இருந்து அமலுக்கு வருது. இன்னையில இருந்தே வந்து நீங்க அதை விண்ணப்பிக்கலாம். அதை எப்படி விண்ணப்பிக்கலாம் அப்படின்னா epass.tnega.org இந்த வெப்சைட்டுக்கு போனோம்னா நமக்கு வந்து ஃபர்ஸ்ட் இந்தியரா இல்லை வெளிநாட்டை சேர்ந்தவராங்கிறது கேட்குது. அதுக்கப்புறம் மொபைல் நம்பர் போட்டு அதுக்கு ஓடிபி வந்ததுக்கப்புறம் அந்த விண்ணப்பம் வருது. உங்க பேர் என்ன, நீங்க எங்க போறீங்க, எத்தனை பேர் போறீங்க, எந்த வண்டியில போறீங்க, அந்த வண்டி எப்போ மேனுஃபேக்சரிங் இயர் என்ன, கேஸா டீசலா பெட்ரோலா எல்லாம் வந்து கேட்குறாங்க. ஏன்னா வந்து இந்த வழக்கு உயர்நீதிமன்றத்தில் வந்ததே நிறைய வாகனங்கள் கொடைக்கானல் ஊட்டிக்கு வர்றதுனால சுற்றுச்சூழல் பாதிப்பு ஏற்படுது அப்படிங்கிறது. ஸோ அதுக்கு தான் உயர்நீதிமன்ற உத்தரவு வந்தது இ பாஸ் நடைமுறை. ஸோ இதெல்லாம் கேட்டு எங்கே தங்குறீங்க, எங்கேருந்து வரீங்கிறது எல்லாம் கேட்டுட்டு கடைசியாக இ பாஸ் வந்து கொடுக்குறாங்க.
கொடுக்குறாங்க. இவ்வளோ டீட்டெயிலாக நீங்க சர்ச் பண்ணி பார்த்துக்கிறத பார்த்தா நீங்களும் அப்ளை பண்ணிருக்கீங்க போல தெரியுது.
இல்லை, நம்ம நேயர்கள் கேட்டதுனால என்னதான் வருதுன்னு போய் பார்த்தேன், இந்த மாதிரிலாம் வருது. அப்ளை எதுவும் பண்ணலை.
நமக்கு லீவ் இல்லை, அதை இங்க சொல்லிக்கலாம்.
ஆமா.
சரி, ஓகே.
ம்.
இன்னொன்று என்னன்னா வந்து இந்த ஹீட் ஸ்ட்ரோக்கு வெயில் வந்து தமிழ்நாடு முழுக்க கொளுத்திக்கிட்டு இருக்கு.
ம்.
நேற்று கூட சென்னை புறநகர்ல வட மாநில தொழிலாளி சஞ்சய் 25 வயசு தான் ஆகுது, ஹீட் ஸ்ட்ரோக்கால இறந்து போயிருக்காரு.
ம்.
இப்ப ககன்தீப் சிங் சுகாதாரத்துறை செயலாளர் எல்லா அரசு மருத்துவமனைக்கு உத்தரவுலாம் போடுறாங்க, வர்ற நோயாளிகளுக்கு உடனடியாக ORS வந்து கொடுங்க, எல்லா பக்கமும் தண்ணி வந்து நிரப்பி வைங்கிற மாதிரி சொல்றாங்க. சிவதாஸ் மீனாவுமே இருக்கிற 38 கலெக்டரையும் 2 நாள் சந்திச்சு பேசுறாங்க அவரு ஆன்லைன் மூலமாக, என்னென்ன மாதிரி நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு வந்து பேசுறாங்க.
ம்.
அந்த 12th result வச்சு பேசுறாரு, இந்த ஹீட் ஸ்ட்ரோக் வச்சு வந்து பேசுறாங்க.
ம்.
ஆனா தண்ணீர் தட்டுப்பாடும் சில இடங்கள்ல வந்து ஏற்பட்டிருக்கு. முக்கியமா மின் தட்டுப்பாடுங்கிறது அதிகமாகிக்கிட்டே இருக்கு.
ஆமா, ஏன்னா நீர்மின் உற்பத்தியெல்லாம் நிறுத்தியிருக்காங்க வேற.
செய்திகள் அடிக்கடி வந்துகிட்டு இருக்கு. நம்ம நிறைய நிறைய பேர் சொல்றாங்க நைட்லாம் கட் பண்ணிடுறாங்களாம், 3 மணி கட் பண்ணிட்டு 6 மணி கொடுக்குறது, நைட்டு ஃபுல்லா கட் பண்றது, பல கிராமங்களில பண்றது, வெளியில தெரியாம பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ம்.
மெல்ல மெல்ல கசிஞ்சுக்கிட்டு இருக்கு.
இல்ல.
2011 ஆட்சி போனதுக்கு காரணமே இந்த மின்வெட்டு தான் திமுக.
ஆமா, மின்வெட்டு ஒரு பக்கம், தண்ணீர் பிரச்சனையும் இப்ப பெருசா மாறிக்கிட்டே இருக்கு. நாளுக்கு நாள் தண்ணீர் தட்டுப்பாடு அதிகரிக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா வெயிலோட தாக்கம் சொல்ல முடியாத அளவுக்கு இருக்கு. இவங்க என்ன பண்றாங்கன்னு பார்க்கணும். கனடால ஹர்தீப் சிங் நிஜார் அப்படிங்கிற காலிஸ்தான் ஆதரவாளர் வந்து சுட்டு கொல்லப்பட்டாரு. அது ஒரு பெரிய இந்தியா கனடாக்கிடையே ஒரு பெரிய ஒரு விரிசலையே ஏற்படுத்துச்சு. இப்போ அந்த வழக்குல 3 பேரை வந்து கைது பண்ணியிருக்காங்க கனடா காவல்துறை. ஒருத்தர் வந்து கமல் பிரீத் சிங், இன்னொருத்தர் கரண் பிரீத் சிங், இன்னொருத்தர் கரண் பிரார் அப்படிங்கிற 3 பேரையும் கைது பண்ணியிருக்காங்க. ஜஸ்டின் ட்ரூடோ என்ன சொல்லியிருக்காருன்னா, சட்டத்தின்படி எங்க இதுல வந்து ஆட்சி நடக்குது, அதனால வந்து நாங்க சரியான ஆட்களை விசாரணையெல்லாம் நடத்தி கைது பண்ணுவோங்கிற மாதிரி அவரோட டோன் இருக்குது. இங்க ஜெய்சங்கர் வந்து 3 பேரை வந்து கைது பண்ணியிருக்காங்க. அவங்களோட டீட்டெயில்ஸ்லாம் எங்களுக்கு இப்போ வரையும் கிடைக்கல கனடா தரப்புல இருந்து. பட் ஆனா அவங்கள வச்சு பார்க்கும்போது ஒரு கேங் மாதிரி தெரியுது. நாங்க ஏற்கனவே சொல்லியிருந்தோம், கனடால இந்த மாதிரியான ஆட்களுக்கு இடம் கொடுத்து அங்க குற்றம் செய்யறதுக்கு அனுமதியும் கொடுக்குறாங்கிறது அது மாதிரிதான் இதுவும் இருக்கு அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு இங்க வெளியுறவுத்துறை அமைச்சர்.
ஆனா ஜஸ்டின் ட்ரூடோ சொன்னதை பார்த்தா சட்டத்தின்படி ஆட்சி அங்க நடக்குதுன்னா இப்ப இங்க நடக்கலன்னு சொல்றாரா?
அதான் குத்தி காட்டுறாரோ?
ஜி ஆட்சியை குத்தி காமிக்கிறாரா?
ஏன்னா ஏற்கனவே அவரு
அம்பேத்கரே வந்தா கூட சட்டத்தை மாத்த முடியாதுன்னு இருக்கிறான் நம்ம ஜி.
ட்ரூடோ வந்தா மாத்திர முடியுமா? அதனால வந்து இங்கேயே அப்படித்தான் நடக்குதுன்னு இவங்க சொல்லுவாங்க.
ஆமா சொல்றாங்க.
சொல்லிட்டு தானே இருக்காங்க. அதானே
கத்திரி வெயில் உச்சியில வீச
அப்படி குளிரும் அந்த புள்ள பேச அப்படின்னு சூரியன் பாக்குது.
ஆண்களுக்கு 30 வயசு வரைக்கும் தான் ஹேர் ஸ்டைல் எல்லாம்.
அதுக்கு மேல ஹேர் இருந்தாலே ஸ்டைல் தான்.
என்கிட்ட மார்க் என்னன்னு கேட்கிறவன் ரத்தகக்கி சாமான்னு வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்ல வச்சிருக்காண்டி உன் புள்ள.
12th தேர்வு முடிவுகள்.
5 ஆண்டுகளில் 5 பிரதமர்களை பதவியில் அமர்த்த இந்தியா கூட்டணி திட்டம் பிரதமர் மோடி.
அப்புறம் என்ன, ஒரே நாடு ஒரே பிரதமர் திட்டத்தை அறிவிச்சிட வேண்டியதானே.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
பிரதமர் மோடிக்கு விருது கொடுத்துடலாம்.
ம்
இஸ்லாமியர்களை தேர்தலுக்கு பகடைக்காயா காங்கிரஸும் இந்தியா கூட்டணியும் பயன்படுத்துன்னு குற்றச்சாட்டு வச்சிருக்காரு.
ம்
அதே மாதிரி அரச குடும்பத்தில் அல்லாத பிரதமராயிருக்கேன் அப்படின்லாம் வந்து பேசுறாரு.
ம்
இதெல்லாம் கேட்குறப்ப நெசமா தான் சொல்றீங்களா அப்படிங்கிற மாதிரி ஒரு டோன் வருது மக்களுக்குமே.
அப்ப நீ
பிஜேபி கட்சிக்காரங்களுக்கே வரும் அது. வாஜ்பாய் யாருன்னு கேட்பாங்களா மாட்டாங்களா?
அது கேட்பாங்க. இருந்தாலும் தேநீர் வித்தவர் பிரதமர் ஆயிருக்காங்கிறது நெசந்தானே அப்படின்னு வேணா சொல்லுவாரு அவரு.
அதுவுமே ஒரு சர்ச்சை இருக்கு, வித்தாரா இல்லையா அப்படின்ட்டு. அவர் சொல்ற காலகட்டத்துல அங்க ஸ்டேஷனே கிடையாதான்.
ஆமா, ஏன்னா அது இது வேறயா, அப்ப நெசமா தான் சொல்றீங்களா அப்படின்னு நம்மளும் கேட்போம்.
அந்த விருதை கொடுத்துட்டு விடைபெறலாம். நன்றி, வணக்கம்.
நன்றி.
தொழில்நுட்பத்தை விரல் நுனியில் கற்றுக்கொள்ள இந்தியாவின் தலை சிறந்த தளம் குவி. இது உங்கள் ப்ரொஃபஷனல் கல்விக்கான vernacular edtech brand, skilling everyone everywhere.